நமது இயக்குனர் தமிழக வரலாற்றின் அத்துணை முதலமைச்சர் பெருமக்களோடு தன்னை இணைத்து கொண்டு பவனி வந்த இயக்குனர் சிகரம் என்று பல்வேறு பரிமாற்றத்தை ஏற்படுத்திக் கொண்டிருக்கின்ற இந்த படத்தின் வெற்றி நாயகனாய் மக்கள் உள்ளங்களிலும் கிராமப்புறங்களிலும் தன் உணர்வுபூர்வமான செய்தியை உண்மையை எடுத்துச் சொல்லிய வரலாற்று சிறப்புமிக்க பலரை வழிநடத்துகின்ற சான்றோர் இப்பொழுது உங்கள் மத்தியிலே உரையாற்றுவார்.
ஆண்டவன் திரைப்படத்தோட ட்ரெய்லர் விழாவுக்கு வந்திருக்க அனைத்து பத்திரிகை, டிவி மற்றும் அனைத்து ஊடக நண்பர்கள் எல்லாத்துக்கும் என்னுடைய பணிவார்ந்த வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். இங்கே எனக்கு இந்த ஸ்படிக மாலை கொடுத்து அப்புறம் முருங்கைக்காய் வேறு கொடுத்தாங்க, அவங்களுக்கும் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். அவர் நேதாஜி அவர்கள் இன்னும் இருக்கிறதா அவர் ரொம்ப சுவாமிநாதன் அவர்கள் ரொம்ப நம்பிக்கையோட அவர் அந்த பேச்சில் வந்து அது தெரியுது எந்த அளவுக்கு அவர் வீரியமாக இருக்கார் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அவங்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி. எங்கள் ஸ்கூலில் படிக்கும்போது ஒரு வாத்தியார் இருந்தார். அந்த வாத்தியாருக்கு வந்து ஒரு ஹேபிட் என்னென்னா, யாராவது ஸ்பெல்லிங் தப்பாக சொல்லிட்டாங்கன்னா அவர் ஒத்துக்க மாட்டார். அந்த ஸ்பெல்லிங்கை கரெக்ட் பண்ணியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு என்ன பிரயத்தனம் எடுக்கணுமோ எடுத்துக்குவார், அவ்வளோ முயற்சி பண்ணுவார். அது கிளாஸில் நான் உட்காந்துருப்பேன், எவனாவது எப்பாவது மாட்டிக்குவாங்க இல்லையா ஸ்பெல்லிங் சொல்ல தெரியாமல். அதனால் ஒரு பையன் எந்திரிச்சு ஏதோ பேசும்போது அவனுக்கு பிளாட்ஃபார்ம்னு சொல்ல வரல, அவன் ஃப்ளாட்ஃபார்ம் அப்படின்னா இவர் வாத்தியார் பிடிச்சிட்டாரு. பிளாட், அவன் ஃப்ளாட் அப்படிங்க, பிளாட் பா பா பிளாட்ஃபார்ம் அப்படின்னு ஃப்ளாட்ஃபார்ம்ங்கிறான் அவன். இவர் பா பா பிளாட் பிளாட் இப்படியே சொல்லிக்கிட்டு இருக்காரு. அவனும் எஃப்எஃப்லேயே சொல்லிட்டு இருக்கான ஒழிய அவன் பிளாட்லாம் பீல ஆரம்பிக்க மாட்டேங்கிறான். இது அடுத்த பீரியட் பெல் அடிக்கும், அந்த வாத்தியார் வந்துவார். வந்தால் உள்ளே வந்துட்டு இந்த வாத்தியார் இருக்கிற பாட்டு கொஞ்சம் எக்ஸ்கியூஸ் மீ அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் அந்த பிளாட் பிளாட்னு இவர் எப்படியாவது சொல்கிறதுக்கே ட்ரை பண்ணிட்டு இருப்பார். இது ஒரு நாள் அவர் வந்து இந்த வாத்தியாரும் ஸ்பெல்லிங் கரெக்ட் பண்ணுற வாத்தியாரும் இன்னொரு வாத்தியார் உட்காந்து நின்று பேசிட்டு இருக்காங்க. அது நடுவில் இந்த பில்டிங் அந்த பில்டிங் நடுவில் கிராஸ் பண்ணும்போது அவன் நின்று ஏதோ பேசிட்டு இருந்தாங்க. அப்போ அந்த ஆப்போசிட் வாத்தியாரை வந்து தோட்ட வேலை செய்கிற ஒரு கார்டனர் இருக்கார் இல்லையா, அது செடியெல்லாம் வெட்டிக்கிட்டு தண்ணியெல்லாம் ஊற்றுற ஒரு கார்டனர். அவர் வந்து அந்த வாத்தியாரை கூப்பிட்றதுக்காக பக்கத்தில் வந்து, சார் உங்களை லைப்ரரி மாஸ்டர் வர சொன்னாருங்க அப்படின்னா, அண்ணா நான் வர்றேன்னு சொல்லுன்னு அவர் சொல்கிறாரு. இல்லை இல்லை இருக்கட்டும் இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன சொன்னேன், இந்த லைப்ரரி மாஸ்டர் வர சொன்னேன். லைப்ரரி இல்லை, லைப்ரரி அப்படின்னு. அவன் தோட்ட வேலைக்காரன், அவனுக்கு என்ன தெரியும்? அவன் லைப்புன்னே சொல்ல வரல, அவனுக்கு ரைப்பு ரைப்புன்னு லைப்பு லைப்பு இப்படியே சொல்லிட்டு. இது எங்களுக்கு எல்லாம் எப்பவுமே காமெடியாக இருக்கும். இந்த மாதிரி அவர்கிட்ட யார் சிக்குவாங்க, எவ்வளோ நேரம் பாடம் எடுப்பார் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அவருடைய இயல்பு அப்படிங்கிறது அது. அவனை கரெக்ட் பண்ணியே ஆகணும், அவன் தப்பாக சொல்கிறது விடக்கூடாது, அவனை கரெக்ட் பண்ணியே ஆகணும்னு சொல்லிட்டு அவ்வளோ பிரயத்தனம் பண்ணிட்டு பண்ணுவார். என்னன்னா இது அவருடைய கேரக்டர். இது யாருக்காக சொல்ல வந்தேன் அப்படின்னு சொன்னால் நம்ம கண்ணனுக்காக சொல்ல வந்தேன். என்ன அப்படின்னா, எல்லாரும் எப்படி எப்படியோ சினிமா எடுக்கணும், அதை பண்ணு இதை பண்ணு நினச்சா கூட நான் எடுக்கிற சினிமா இப்படித்தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கங்கணம் கட்டிட்டு, அது வெற்றி தோல்வி முக்கியம் இல்லை, அது காசு வருதா போகுதாங்கிறது முக்கியம் இல்லை, நான் ஏதாவது உபயோகமான ஒரு கருத்து சொல்லியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அதில் அவ்வளோ தீர்மானமாக இருந்து அவர் இந்த படத்தை பண்ணியிருக்காரு. அந்த கதை சொன்ன நாள்லேருந்து நான் அவர்கிட்ட அவருடைய கேரக்டரு, அந்த ஊருக்கு போனது, நடித்தது, இதை பார்த்துக்கிட்டே இருக்கிறேன். அப்போ இப்போ கூட பேசிட்டு இருக்கும்போது சொல்கிறார், நான் வந்து இந்த மாதிரி படங்கள் தான் எடுப்பேன் அப்படிங்கிறத வந்து தீர்மானமாக இருந்துட்டு இருக்காரு. அது சில பேர்த்தினுடைய கேரக்டர் என்னென்னா, அவங்களுக்கு வந்து நம்ம ஒன்று இப்படி செய்யணும் அப்படின்னு சொல்லி தீர்மானம் பண்ணிட்டோம்னா அது இப்படி தான் இருக்கணும். ஆனால் அவங்களுக்கு வந்து அதில் ஒரு பிடித்தம் வந்துருச்சுன்னா அது பண்ணுவாங்க.
சார் கொஞ்சம் கொஞ்சம் க்ளோஸ். இருப்பா எடுத்துருப்பா சார், கொஞ்சம் சொல்லுங்க சார். வாங்க, இருப்பா, ஒரு நிமிஷம் எடுத்துறேன்.
கரெக்டா இருக்கா? மேல என்ன தூக்கணுமா?
கரெக்டா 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 அப்படியே இருக்கு, அப்படியே இருக்கு.
சார், நான் சைடில் வந்துட்டேன்.
இப்போ okay sir, ready sir. Sir ready sir, இங்க பாருங்க சார். Ready ready ready.